ஒரு வழியாக பல மாதங்களாக சிவகார்த்தியோட இருபத்தி நாலாவது படத்தை, அவருடைய அடுத்த படத்தை எந்த இயக்குனர் இயக்கப் போகிறார் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டே இருந்துச்சு. sivakarthikeyan முதல்ல venkat prabhu மேலே வந்து கண்டிப்பாக நடிக்கணும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு அதெல்லாம் பண்ணியிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து venkat prabhu வந்து இப்போ படம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவரை வெயிட் பண்ண வச்சாரு. என்ன நடந்துச்சு தெரியல, மறுபடியும் venkat prabhu sivakarthikeyan இணையறாங்க. இப்போது இந்த படம் எப்போ ஷூட்டிங் அப்படின்னா அக்டோபர் மாதம் ஷூட்டிங் போகிறாங்க. கிட்டத்தட்ட தீபாவளி முடிஞ்ச உடனே இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் venkat prabhu அப்படி வரும்போது படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நம்ம maestro junior maestro Yuvan Shankar Raja தான். ஏன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற அந்த படத்துக்கான அடையாளமே யார் அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா தான் இருந்தார். அவர் இல்லைன்னா அந்த படத்துக்கான ஓப்பனிங்கே கிடச்சிருக்காது, அந்த படமும் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் venkat prabhu Yuvan Shankar Raja அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு மீறி வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் அற்புதமான ஒரு கூட்டணி, ஒரு மியூசிக் டைரக்டர் venkat prabhu ரெண்டு பேரும் இணைந்தா அந்த படம் வேற லெவல் அப்படிங்கிறது தான் யுவன் நம்ம எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறது அவருடைய முதல் படத்தை வந்து சொல்லிட்டு வருது. சென்னை டுவெண்ட்டி எயிட் ஆகட்டும், சரோஜாவாகட்டும், கோவாகட்டும், மங்காத்தாவாகட்டும், மாநாடாகட்டும், அந்த படங்கள் வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் அடுத்தது. ஆனால் venkat prabhu Yuvan Shankar Raja கூட்டணி ரசிகர்களுக்கு செம்ம ஸ்ட்ரீட்டாக இருக்கும், செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த sivakarthikeyan படத்துக்கு யார் மியூசிக் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வந்திருக்குது. யாரும் கிடையாது, நம்ம யுவன் சங்கர் ராஜா தான். சரி, அதான் venkat prabhu படனாவே யுவன் சங்கர் ராஜா தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு பேச்சுவார்த்தை அப்படின்னு கேட்டால், சமீபத்தில் யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கிளிக் ஆகலை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கத்தான் செய்யுது. இன்னொரு பக்கம் வந்து யுவன் வந்து சென்னையில் துபாயில் இருக்கார், அவரை அப்ரோச் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் எங்கே இருந்தாலும் venkat prabhuக்கு அப்படின்னாவே ஹிட் மியூசிக் ரெடி அப்படின்னு சொல்லலாம். அது சாங்ஸாக இருந்தாலும் சரி, பிஜிஎம் இருந்தாலும் சரி. அதால் வந்து பார்த்தீங்கன்னா venkat prabhu sivakarthikeyan இணையர் படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா தான். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யுவன் சங்கர் ராஜா நம்ம sk க்கு பண்ண அந்த ஹீரோ படம் சரியாக போகலை அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த படம் போகாதற்கும் யுவனுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் மியூசிக்கலாகவும் அந்த படம் வந்து நல்ல படம் தான். யுவன் தன்னுடைய சாங்ஸ் மூலம் அந்த படத்துக்கு நியாயம் செய்திருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த venkat prabhu sk கூட்டணியில் யுவன் சங்கர் ராஜாவை தவிர வேறு யாரும் மியூசிக் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறது தகுதி இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு புரிதல் இவங்களுக்குள்ள இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த படத்தோட முறையான அனௌன்ஸ்மெண்ட்டு விரைவில் வரப்போகுது. ஸோ இந்த காம்போ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.